அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏப்பா, அந்த பொன்முகில் யூடியூப் சேனலை போட்டு விடுங்க. காமெடியை கேட்டுக்கிட்டே வேலையை பார்ப்போம். ஆஹா, வேலைக்கு போகாமல் சாப்பிட்டுட்டு படுத்து படுத்து தூங்கி எந்திரிக்கிறது எவ்வளோ சுகமாக இருக்குது. ம், கேட்டால் உடம்பு சரியில்லைன்னு ஒரே பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, இவன் வரான் ஐயா, இவன் சும்மாவே இருக்க மாட்டான். நம்ம மேலே எப்போ பார்த்தாலும் சந்தேகம்தான் இவனுக்கு. விடிஞ்சா போகி. ஆஹா, பொங்கல் வந்துருச்சு, இது கூட நமக்கு தெரியலையேய்யா. ஏப்பா, போகி வந்தால் ஆகாத போகாது வீணாக போனது பழசெல்லாம் போட்டு கொளுத்தி போகியை விரட்ட வேண்டியது தானே ஐயா. தின்னுட்டு தின்னுட்டு டிவி பார்த்துட்டு தூங்குற நீ எனக்கு சொல்கிறியா போகியை பற்றி? ம், ஏன் எனக்கு தெரியாதா? சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை. எப்படி சொல்லுவ? நீயே படுத்து படுத்து ரொம்ப பழைய பொருளாயிட்டியே. பழைய பொருளா? இப்படி கிடக்கிறது எனக்கே எவ்வளவு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என்னது பதில் சொல்லாமல் போயிட்டான். ம், விடிஞ்சா போகி, நாம் என்ன பண்ண போகிறோம்? வழக்கம் போல் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். ஆமாம். அப்பாடா, ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. வீட்டில் இருக்கிற பழசு பொட்டு பொடுசு எல்லாத்தையுமே எடுத்து ஒரு இடத்துல போட்டாச்சு. ஏப்பா, பழசையெல்லாம் போகிக்கு கொளுத்தியாச்சா? எல்லாம் போட்டாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது. அதை போட்டால் கொளுத்திடுவேன். என்னது, ஒன்றே ஒன்று பாக்கியா? ஏப்பா, எடுத்து போட்டு கொளுத்த வேண்டியதானப்பா. ஏப்பா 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 ஏப்பா, என்ன ஏன்பா தூக்குற? எனக்கு உடம்பு சரியில்லைப்பா. நான் பாக்கின்னு சொன்ன அந்த ஒன்று நீ தான். என்னது, நானா? ஆமாம். ஏப்பா, நான் என்ன போகிக்கு கொளுத்துற பழைய பொருளை? சாப்பிட்ற, தூங்குற, கொட்டாய் விடுற, அவ்வளோதானே. நல்லா டிவி பார்க்குற, கேட்டால் உடம்பு முடியலன்னு சொல்லி ஒரே இடத்துல படுத்து கிடக்கிற. எங்களை கேட்டால் நீயும் அருத பழசு தான். கோமா ஸ்டேஜில் கடந்தால் கூட சரிங்களாம். நீ நல்லா பேசுகிற, சாப்பிட்ற, அப்புறம் என்ன உனக்கு? ஏப்பா, என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது? என்ன பொல்லாத சூழ்நிலை, புடலங்க சூழ்நிலை. நல்லா தானே சாப்பிட்ற, அப்புறம் என்ன? சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு அர்த்தம். போதுமா? ஆஹா, சாப்பாட்டுக்காக தானையா நம்ம இப்படி இருக்கோம். இவன் அதுலேயே கை வைக்கிறானே. ஆ? இப்போ நீயா வந்து அந்த பழைய பொருள் கூட சேர்ந்து இருக்கிறியா, இல்லை நானே தூக்கி போடட்டுமா? லேட் ஆகுது, சீக்கிரமாக போகிக்கு கொளுத்தணும். ஆஹா, படுத்தே கடந்தா பழசுன்னு நினச்சி தூக்கி நெருப்பில் போட்டுருவாங்க போல இருக்கே ஐயா. எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். ஓடுறா.
ஆஹா, துரத்திட்டு வந்து பிடிச்சிட்டானே ஐயா. என்னது கொளுத்துவேன்னு சொன்னதும் கொலை குத்தா ஓடிக்கிட்டு இருக்க? ஆ, அப்போது இவ்வளோ நாள் படுத்த படுக்கையாக கிடக்கிற மாதிரி எங்களையெல்லாம் நம்ப வச்சு நடிச்சிருக்க நீ, அப்படித்தானே? ஆஹா, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சேய்யா. பழைய பொருளை எல்லாம் ஒரு வாட்டி தான் கொளுத்துவாங்க. ஆனால் நீ அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகி தின்னுட்டு உட்காந்துருந்த பாரு, அதுக்காக உன்னை ரெண்டு வாட்டி கொளுத்தணும். என்னது ரெண்டு வாட்டியா? ஏப்பா ஒரு வாட்டிக்கே உடம்பு தாங்காது. ஆஹா, அழகா தூக்கிட்டாங்களே. எப்பா என்னை விட்டுருங்கப்பா, நான் இனிமேல் ஒழுங்காக வேலைக்கு போகிறேன்பா. உடம்பு சரியில்லைன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்பா. பொய் சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிருப்பா. அதெல்லாம் முடியாது, நீ பழைய பொருளாயிட்ட, அதனால் உன்னை கொளுத்தியே தீருவோம். ஆஹா, ஆத்தி, என்னது இப்படி ஒரு கனவு? ம்? ஆஹா, விடிஞ்ச போகிக்கு ஒருவேளை நாமளும் படுத்தே கிடக்கிறதுனால பழசுன்னு சொல்லி நம்மளையும் தூக்கி போட்டு கொளுத்திட்டா?
The next day.
அப்பாடா, ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. என்னது கட்டில் காலியாக கிடக்கு? முடியல முடியலன்னு சாப்பிட்டுட்டு நகரக்கூட முடியலன்னு கட்டிலே படுத்து கிடந்தாலும் இப்போ எங்கே போயிருக்கான் தெரியலையே. ஏப்பா நான் இங்கே இருக்கேன். ஆமாம், கட்டில் விட்டு நகரக்கூட முடியாதுன்னு சொல்லி படுத்தே கிடந்த, இப்போ எப்படி இவ்வளோ தூரம் நடந்து வாசலுக்கு வந்த? ராத்திரியோட ராத்திரியா எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுப்பா. என்னால் நம்பவே முடியலையே. நீ நம்பித்தாம்பா ஆகணும். என்னது ஒரு மாதிரியாக பார்க்குறான்? ம், உண்மையை மட்டும் இவன்கிட்ட சொன்னால் நெசமாகவே நம்மளை தூக்கி போட்டு கொளுத்திடுவான். ஆமாம், நாம் போய் பழசை கொளுத்துவோம். ஏப்பா நான் போகிக்கு பழசையெல்லாம் கொளுத்த போகிறேன். நல்ல வேளை நீ முந்திக்கிட்ட. என்னது நான் முந்திக்கிட்டேனா? என்னப்பா சொல்கிற? விடிஞ்சதும் ஒன்றா தான் தூக்கி போட்டு கொளுத்தலான் இருந்தேன். நல்ல வேளை நீ குணமாயிட்ட. ஆத்தி, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கனவு நனவாயிருக்கும் போல இருக்கையா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள்.